Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்த TNPSC group 4 exam வந்து நடந்துச்சு. இப்போ நம்ம எவ்வளோ கொஸ்டின்ஸ் வந்து ரைட்டாக எழுதியிருக்கோம், எப்படி என்ன ஏது அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
Okay friends, TNPSC group 4 exam எல்லாருமே நல்லா எழுதிருப்பீங்கன்னு நம்புறேன். இந்த ஆன்சர்ஸ் கீ எல்லாமே வந்து நான் வந்து குரூப்பில் வந்து அப்டேட் பண்ணுறேன். வாட்ஸ்அப்பில் Telegram and WhatsApp group link இருக்குது, மறக்காமல் அதில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேவா? 200 கொஸ்டின்ஸு எல்லாமே வந்து நான் போஸ்ட் பண்ணுறேன். எல்லாருமே வந்து எப்படி எழுதுனீங்க அப்படின்றத வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும் 200 கொஸ்டினுக்கு 300 மார்க்கு அப்படின்ட்டு. எல்லாருமே கொஞ்சம் ஈஸியாக தான் வந்து இருந்தது அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படின்றதையும் வந்து சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த வாட்டி புதிய OMR sheet வந்து இருந்தது இல்லையா, அது உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது அப்படின்றதையும் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். நான் இதில் பார்த்தீங்கன்னா 1லேருந்து 100 கொஸ்டின் தனியாகவும், அப்புறம் 101லேருந்து 200 வரலும் தனியாகவும் வந்து போஸ்ட் பண்ண போகிறேன். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் வேணால் லிங்க் கொடுத்துட்றேன், சரிங்களா? ஆன்சர் கீஸ் லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் டவுன்லோட் பண்ணி நீங்கள் ஆன்சர்ஸ் எல்லாமே கரெக்டாக எழுதுனீங்களா, எப்படி என்ன ஏதுன்ட்டு செக் பண்ணி பாருங்கள், சரிங்களா? ஏன்னா ஒன்று ஒன்றுமே எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு ரொம்ப நேரம் இதில் வந்து கண்டிப்பாக வந்து எடுக்கும். அதனால தான் உங்களுக்கும் நீங்கள் வந்து PDF தான் வந்து தேடுவீங்க இல்லையா, நான் அதை கொடுக்குறேன். ஓகேவா? டிஸ்கிரிப்ஷனில் இந்த மாதிரியான யூஸ்ஃபுல் வீடியோஸ் எல்லாமே நம்ம சேனலை வந்து அப்டேட் செய்யப்படும். அதுக்கு வந்து நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp and Telegram group link இருக்குது, மறக்காமல் அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.